இங்கே நாங்கள் சந்திக்க இருப்பது டிலோப்சன். இவர்தான் இந்த படுபட்சி என்ற ஒரு அரிய நூலை இங்கு வெளியிட்டிருக்கிறார். அவரோடு ஒரு சில நிமிடங்கள். St.nathan. வணக்கம் டிலோப்சன் அவர்களே, எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருந்த உங்களுடைய பூர்வீகம் வந்து கிழக்கு மாகாணம் என்ன? நானும் கிழக்கு மாகாணத்தில் 3 வருடம் படிப்பித்திருக்கிறேன்.
ஓகே ஓகே
எல்லாரில் இருந்த அனுபவம் இருக்கு. இப்போ நாங்கள் அங்கே விட்டு விலகி இப்போ 45 வருடத்துக்கு மேலாயிருக்கு. எனவே அந்த ஊரிலிருந்து வந்து இந்த நூலை நீங்கள் வெளியிடுவதாக அறிந்ததும் நான் எனக்கு சில நண்பர்கள் அனுப்பியிருந்தார்கள். நானும் 2 நூல்களை வெளியிட்டிருந்தேன். இங்கும் இலங்கையிலும் சென்று வெளியிட்டிருந்தேன். அந்த வகையில் நூல் நீங்களும் என்னோடு ஒரு விதமான உணர்வுள்ளவர்கள் போல் தெரிகிறது. இந்த வகையில் உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை சொல்லுங்கள் எங்கள் நேயர்களுக்காக.
என்னுடைய பேர் டிலுக்சன் மோகன். நான் இலங்கை கிழக்கு மாகாண செங்கலடியை சேர்ந்தவர். நான் இப்பொழுது அமெரிக்காவில் வசிக்கிறேன்.
ஆமாம். சரி, அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய அந்த நூல் வெளியிடுவது பற்றி சிலர் 2 பேர் அங்கே பேசியிருந்தார்கள். நூலை ஆய்வுரை சொல்லும்போது ஒருவர் சில முரணான கருத்துக்களையும் மற்றவர் முரணான கருத்துக்களையும் சொல்லியிருந்தார்கள். எங்களை ஈழ விடுதலை பற்றியும் மற்றது அந்த இனப்படுகொலை பற்றியெல்லாம் அங்கே கருத்துக்களை முன்வைத்த பொழுது சில இதை எழுதியிருக்கக்கூடாது, இதை எழுத இருக்கலாம் என்ற கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். அதில் பிழை இல்லை. அவர்கள் தங்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை வெளிவிடும் போது நீங்கள் ஒரு பக்குவமடைந்த மனநிலையில் அவற்றையெல்லாம் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அது சொல்றது அவங்களோட ஒப்பீனியன். எல்லாருக்கும் அவங்களோட ஒப்பீனியன் இருக்கு. அது எப்படி அவங்க வாசிச்சு விளங்கி கொள்றாங்கன்றது தான் ஒப்பீனியன். அதை பற்றி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. That's their opinion.
சரி, அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய அப்பா பற்றி மிகவும் பெருமையாக சொல்லியிருந்தீர்கள். மிகவும் கண்டிப்பானவர் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கிய கோலம் இன்னும் முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். அந்த முடியாத கோலம் எது?
நிறைய விஷயங்கள் இருக்குது.
என்ன மாதிரியான விஷயங்கள்?
நான் நிறைய விஷயங்கள் இன்னும் சாதிக்க வேண்டியிருக்குது. அதே போல வந்து என்ன மாதிரி நான் நிறைய பேர் உருவாக்க வேண்டியிருக்குது. இழந்தது ஒரு டிலுக்ஷன் தான். ஆனா உருவாக போது பல டிலுக்ஷனா இருக்கு.
சரி, அந்த உருவாக வேணும்னு சொல்லும்போது உங்களின் வழிகாட்டலில் உங்களுக்குரிய இளைஞர்களை நீங்கள் பெரும்பாலும் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர்களா அல்லது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமாக இதை செய்து கொண்டிருக்கிறீர்களா?
நான் என்னோட நிறைய இன்டர்ன்ஷிப் ஆக்கள் வேலை செய்கிறாங்க வேறு வேறு ப்ராஜெக்ட். அது மட்டும் இல்லை, நான் எதிர்காலத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிற வேளையில் இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் சரி வடக்கு மாகாணத்தில் சரி ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரி நிறைய பேர் உருவாக்க.
சரி, அதில் என்ன ஒரு நான் இதுவரையில் அவதானித்த ஒரு சில கேள்வியில் கேட்கிறேன், குறைக்கப்படாது. மற்றது இங்கே அந்த உங்களுடைய புத்தக விளக்க உரை சொன்னவர் ஒரு கட்டத்தில் சொன்னார், ஒருவரை பார்த்து நீங்கள் தமிழரா அல்லது இஸ்லாம் முஸ்லீமா என்று கேட்பது புலி என்ற ஒரு கருத்தோட்டத்தில் ஒரு கருத்தை அங்கு முன்வைத்திருந்தார்கள். இன்னொருவர் வந்திருந்தார், அது அதை அதை பிழை அல்ல என்று ஒருத்தர் சொல்லியிருந்தார். அப்படி அவர்கள் இந்த இதை பற்றி கலந்து உரையாற்றும் போது உங்களுடைய மனதில் எவ்விதமான உணர்வு ஏற்பட்டது?
தமிழ் முஸ்லீம்ன்றது அது அவங்கவுங்க உருவாக்கி கொள்வது. We are human.
ஓ, அதான் அப்ப
அதே உணர்வுகள்.
அவங்களுக்கு
ஓ, அது முஸ்லீம் என்றது மதம், தமிழ் என்றது மொழி. அப்போ இஸ்லாமும் மொழி, அந்த மொழியிலிருந்து வந்தவர்கள் தான் இஸ்லாம், கிறிஸ்தவர். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் அந்த கருத்தை வைத்திருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். சரியா?
இருக்கலாம். ஆனா அது ஒவ்வொருத்தர் பெர்ஸ்பெக்டிவை பொறுத்து.
இல்லை, நானும் ஒரு எழுத்தாளர் என்ற அடிப்படையில் இதை விளக்காக கேட்கிறேன். உங்களோட உணர்வு எப்படி இருக்கின்ற?
Same, அது அவங்களோட மதம், அதே மாதிரி எங்களோட மொழின்றது வந்து அவங்க நான் உள்ள சொல்றது.
சரி. சரியாக ஒரு கேள்வி. நீங்கள் இறுதியாக சொல்லியிருந்தீர்கள், எங்கள் தாயகத்தில் கிழக்கு மாகாணத்தில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கு அமெரிக்காவில் ஒரு பெருமை மிக்க ஒரு தமிழராக இருக்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் சொன்ன ஒரு கருத்தை எனது மனதையும் புண்படுத்தியதான அடிப்படையில் சொல்கிறேன். நீங்கள் எங்களுடைய தாயகத்துக்கு எந்த காலத்திலும் நான் இப்போதைக்கு போக மாட்டேன், என்னை அவர்கள் சிவத்த கம்பளம் அழைத்தால் தான் போவேன் என்று நீங்கள் சொன்னீர்கள். அதை நான் ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் அழைப்பார்களா என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எதிர்காலத்தில் வருமா? அதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன காரணத்துக்காக?
கண்டிப்பா பல சாதனைகள் வேற இருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் அழைப்பார், அவர்களே அழைப்பார். அது நடக்கும்.
சரியோ. அந்த வகையில் என்னுடைய இவ்வளவு கேள்விகளுக்கும் சுருக்கமாக ஒரு புன் சிரிப்போடு, ஒரு மலர்ந்த முகத்தோடு, அகத்தின் அழகு முகத்தில் தெரிவார் என்பார்கள். ஆனால் இப்போது அகத்தின் அழகு முகநூல் புத்தக முகநூல் பக்கத்தில் தான் தெரியும் என்று நான் குறள் நவீனம் என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதில் இந்த திருக்குறளில் நவீனமான குறள்கள் எல்லாம் எழுதியிருக்கிறேன். அடுத்த வருஷம் வெளிவிட இருக்கிறேன் 1000 குறள் நவீனம் என்று சொல்லி ஆங்கிலத்திலேயும் தமிழிலேயும். உங்களையும் அழைப்பதாக இப்போதுதான் உங்களை சந்திக்கிறேன். நிச்சயமாக அழைப்பேன். எனவே உங்களோடு பக்கத்தில் நின்று ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று விரும்பிக் கொள்கிறேன். சரி, இறுதியாக எங்கள் நேயர்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
படுபட்சி உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் எடுத்து வாசிங்க.
ஏற்கனவே நண்பர்கள் வாங்கிவிட்டேன். நிச்சயமாக நான் அதை வாசிப்பேன்.
கண்டிப்பா வாசிங்க படுபட்சியை. அதே போல என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் ஒரு கனவோடு இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணாதான் எங்களால சாதிக்க முடியும்.
நிச்சயமாக நீங்கள் எங்களுடைய இனம் தமிழர், தமிழ் மொழி என்ற அடிப்படையில் இவ்வளவு உயர்ந்திருப்பது எங்கள் எல்லாருக்கும் பெருமை. அனைவரும் இந்த நூலை, படுபட்சி என்ற நூலை நிச்சயமாக வாசிக்கும் போது இன்னும் பல பயிற்சி நூல்களாக, பல விடயங்களை அனுபவ நூல்களாக நீங்கள் படைக்க வேண்டும் என்ற பெருமையோடு மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் St.nathan. நன்றி. வணக்கம். நாங்கள் இன்று படுபட்சி என்ற நூல் வெளியீடு நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் 3200 கிங்ஸ்டன் ரோட்டில் ஒரு பேங்கட் கோல் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், பலவிதமான நூல்கள் இங்கே விற்பனைக்கு உண்டு. இன்னும் இந்த நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக. வணக்கம் சகோதரிமார், எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
இன்று நாங்கள் இந்த படுபட்சி நூல் வெளியீடு சம்பந்தமாக அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். இந்த நூல் வெளியீடு பற்றியும் இங்கே வைக்கப்பட்டுள்ள நூல்கள் பற்றியும் ஏதாவது சொல்ல முடியுமா?
பெருசா ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்க விற்கிறோம்.
நீங்கள் விற்கிறீங்க என்ன? சரி, நன்றி.